கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது, அதாவது எந்த ரகசியம் அந்த வேதத்துல பார்த்தீங்கன்னா எல்லா கஷ்ட கர்த்தருடைய பரிசுத்தவான்கிட்டுமே சில நன்மையான அது காரியம் வந்தாலும் தீய காரியம் வந்தாலும் கர்த்தர் மனுஷன் அவரோட அவர் தேவனுடைய பிள்ளையோட சொல்லிட்டு தான் செஞ்சிருப்பார். உதாரணத்துக்கு சோதோம் கொமோரா அழிக்க போகும்போது கூட ஆபிரகாம்கிட்ட சொல்லுவார், அங்க பாவம் பெருகிட்டு அதனால அழிக்க போறேன்னு. ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்தீங்கன்னா சிறையிருப்பு திருப்போறேன்னு தானியேல்கிட்ட சொல்லுவார். இத்தனை எழுபது ஆண்டுகள் பிறகு சிறையிருப்பு திருப்போறோன்னு. ஒவ்வொரு எல்லா காரியம் சிறையிருப்பு காரியங்களாக இருக்கிறது எல்லாமே காரியத்தையுமே அவங்க கர்த்தர் சொல்லாம எதுவுமே செய்யல. மோசையா இருக்கட்டும், யோசுவாவா இருக்கட்டும், சாமுவேலா இருக்கட்டும், எல்லாத்தையுமே கர்த்தர் சொல்லி தான் காரியம் செஞ்சிருப்பார். ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லாம செஞ்சது கிடையாது. அந்த வேதம் சொல்லுதுன்னா, தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை, ஒரு விஷயத்தை செய்ய போறேன், அது நல்லதோ கெட்டதோ கர்த்தர் ரகசியம் வச்சிருக்காரு, அதை நம்முடைய ஊழியக்காரருக்கு சொல்லாம எதுவும் செஞ்சது கிடையாது வேதத்துல. இந்த வேளையில நம்ம வாழ்க்கைக்கு கருத்து காரியங்கள் நம்முடைய காரியங்களையும் கண்டிப்பா அதுல ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லுவாரலாம். நம்ம வாழ்க்கையிலுமே உள்ள காரியங்கள் நமக்கு தெரியவே செய்யாது. நம்ம அடுத்து இது செய்யணுமா, அது செய்யணுமா, எது போகணும், நம்ம போற பாதை கரெக்டா இப்படின்னு ஒரு நம்ம தெரியாமலே போயிட்டு இருப்போம். எந்த காரியத்தையும் கர்த்தர் வெளிப்படுத்தணும்னு சித்தமா இருக்கிறோம். கண்டிப்பா நீ கர்த்தரை கேட்டீங்கன்னா, அந்த ஆண்டவரே இந்த காரியத்தை உங்க சித்தம் என்ன, நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க உண்மையா நீ கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையை சீர்படுத்தி கேட்டீங்கன்னா உங்களையும் கண்டிப்பா வெளிப்படுத்துவார். உங்க காரியம் மட்டும் இல்ல, தேசத்தின் காரியங்களும் கர்த்தர் வெளிப்படுத்துவார், உலக காரியங்களும் வெளிப்படுத்துவார். நீங்க அதுக்காக ஜெபிக்கிற நபராக, அதுக்கு தேவன் அவருடைய ஊழியக்காரராக, ஊழியக்காரன்னா முதல்ல நம்ம ஊழியம் செய்யறோம், கர்த்தருடைய ஊழியம். அவரு ஏன் நான் வந்து கர்த்தருக்கு ஊழியக்காரனா, ஒரு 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 வேலைக்காரன்னா அவன் அக்கௌண்டபிள் ஃபார் ஓனர் தான். அவர் தான் வேலை செய்வான். எங்க வேலைக்கு போனாலும் அவருக்கு உண்மையா இருப்பான். அதே மாதிரி தான் நம்ம கர்த்தருக்கு உண்மையா இருந்து அவருடைய அவருக்காக சில நம்ம பேசும்போது நம்ம ஊழியக்காரங்க தான். அது எந்த ஊழியமா இருந்தாலும் சரி. ஸோ வேலை நீங்க நீங்க ஊழியக்காரனா வெறும் பாஸ்டர் மட்டும் ஊழியம் இல்லை, கர்த்தருடைய நாமத்தை எங்கெல்லாம் நீங்க சொல்லி நீங்க எல்லாம் ஊழியக்காரங்க தான். கர்த்தர் நான் அவர் நாமத்துக்கு சாட்சியா வாழ்றது ஊழியக்காரங்க தான். எங்கெங்கெல்லாம் நீ படிக்கலாம், எங்க பண்ணா பாடலாம், அங்கெல்லாம் கர்த்தரை சொல்றீங்களா, நீங்க ஊழியக்காரங்க தான். உங்கள்கிட்ட சொல்லாம எந்த காரியம் செய்ய மாட்டார். இந்த வேலையில நம்ம ஒரு விஷயம் வாழ்க்கையை சீர்படுத்துவோம். கர்த்தருக்கு பிரியமாக கர்த்தருடைய ரகசியம் நம்மள்ட்ட சத்த சொல்றதுக்கு தகுதியாக நம்ம மாற்றுவோம். கண்டிப்பாக நீ கேளுங்க, எல்லா ரகசியம் கர்த்தர் வெளிப்படுத்துவார். அதுக்காக நீ ஜெபிங்க, உங்களுக்கு பூமி எல்லாவற்றிலும் சாட்சியா மாற்றுவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.